أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن الكريم: اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. صدق الله العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நாம் சிறப்பாக தராவி தொழுகையை முடித்துவிட்டு அவனுடைய வசனங்களினுடைய சில விளக்கங்களை பார்க்கின்றோம். இன்று ஓதிய சூறாக்களிலே உங்களுக்கெல்லாம் தெரியும், சூரத்துல் யாசீன் ஓதப்பட்டது. சூரத்துல் யாசீனிலே ஒரு வசனம் மறுமையை குறித்தும் மனிதர்களுடைய நிலையை குறித்தும் சொல்லக்கூடிய ஒரு வசனம். கியாமத்து நாளில மறுமையில அல்லாஹ்வுடைய முன்னிலையில அல்லாஹ் தஆலா நம்முடைய வாயை மட்டும் பேச விடாம மற்ற உறுப்புகளை எல்லாம் பேச வைப்பான். அல்லாஹ் சொல்றான், அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம், உங்களுடைய வாயில சீல் வைக்கப்பட்டுரும். வ துகல்லிமுனா ஐதீஹிம், கை பேசும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், கால்கள் சாட்சி சொல்லும், என்னென்ன பண்ணீங்க இந்த உலகத்துல அப்படின்னு. இது இறை நிராகரிப்பவர்களை குறித்து, முனாஃபிக்குகளை குறித்து இறக்கப்பட்ட வசனம். நாளை மறுமையில நம்முடைய உடல் உறுப்புகள் இந்த உலகத்துல நம்ம என்னென்ன செஞ்சோம் அப்படின்றத பத்தி அல்லாஹ்விடத்துல உண்மையை அப்படியே சொல்லும். இன்னைக்கு வாய் நிறைய பேசும், வாய் உலகத்துல நிறைய பேசும், மற்ற உறுப்பு எதுவுமே பேசாது. எதுக்குமே அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுக்கல. ஆனா மறுமையில அப்படியே ஆப்போசிட்டா நம்முடைய வாய் பேசாது, மற்ற உறுப்புகள் எல்லாம் பேசும். சத, நகம், உலகத்துல உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும், எலும்புகள் முதல் கொண்டு எல்லாம், தசைகள், எலும்புகள் என்று எல்லாம் பேசும். அண்ணல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய அடியாரை குறித்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ரொம்ப சிரிச்சாங்க. சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க. அவங்களுடைய அந்த தாடை பல் தெரியிற அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நான் ஏன் சிரிச்சுக்கிட்டு சொல்றேன் தெரியுமா, ஏன் சிரிக்கிறேன் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ் ரசூலுஹு ஆலம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு தான் தெரியும் அப்படின்னு.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையில அல்லாஹ்வினுடைய அடியான் அல்லாஹ்விடத்துல வந்து விவாதம் பண்ணுவானா, முஜாதலா, வாக்குவாதம் பண்ணுவானா. என்னன்னு சொன்னா அவன் கேட்பானா அல்லாட்ட, யா அல்லாஹ் நீ எனக்கு வாக்கு கொடுத்தில்ல, எனக்கு வந்து அநியாயம் செய்ய மாட்டேன், என்னை பாதுகாப்பேன், அநியாயத்திலிருந்து பாதுகாப்பேன்னு எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீல்ல, இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன் உன் முன்னாடி, எனக்கு நீ வந்து நியாயம் தா அப்படின்னு கேட்பானா. என்ன சொல்லு? இல்ல இன்னைக்கு பார்த்தா எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டா தான் சாட்சி சொல்லக்கூடியதா இருக்குது, எனக்கு நான் தான் சரியான சாட்சி சொல்லக்கூடியவன், அதனால என்னுடைய சாட்சியை தவிர, என்னுடைய விட்னஸை தவிர மற்ற எந்த விட்னஸையும் நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். I don't accept any witness except myself அப்படின்னா அப்படி சொல்லுவானா, என்ன தவிர வேற எதையுமே நான் ஏத்துக்க மாட்டேன். அப்ப அல்லாஹ் அப்படியா, சரி உன்னை தவிர ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு அவன் வாக்குவாதம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அல்லாஹ் சொல்லுவானா, அல்லாஹ் அவனுடைய வாயை மட்டும் சீல் வச்சு அடைச்சிட்டு மற்ற உறுப்புகளை கல்லிமி, மற்ற உறுப்புகளை பேச சொல்லுவானா. மற்ற உறுப்புகள் எல்லாம் பேசும். இந்த அடியான் அவன் அப்படி இருந்தான், இவன் இப்படி இருந்தான், பொய் பேசுனா, அங்க போனா, இங்க வந்தான், காலில் இங்க கெட்ட விஷயங்களை செஞ்சான், பாவம் பண்ணான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லுமா. சொல்லும் போது இவனால ஒண்ணுமே பேச முடியாது இல்ல, இதை கேட்டுக்கிட்டே இருப்பான் அமைதியா. எல்லாம் பேசி இவனை பத்தி எல்லா கம்ப்ளைண்ட்டும் அவன் உடல் உறுப்புகளே சொல்லிரும். சொன்னதுக்கு அப்புறம் அல்லாஹ் கொஞ்ச நேரம் ஒரு பாஸ், கொஞ்ச நேரம் ஒரு நிப்பாட்டி வச்சுட்டு அந்த வாயை மட்டும் கொஞ்சம் திறந்து விடுவானா பேசுறதுக்கு. உடனே இந்த வாயை திறந்த உடனே அவன் சொல்லுவானா, அநியாயம் அநியாயம் பிடிச்ச உடல் உறுப்புகளே, உங்களுக்காக வேண்டிதான் நான் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்காக தானே நான் வந்து வாதாடிக்கிட்டு இருக்கேன் ஆண்டவன்கிட்ட, நீ ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். இதை சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய்ப்பல் தெரிகின்ற அளவிற்கு சிரித்தார்கள் என்று இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய அந்த தஃசீர்ல பார்க்கிறோம். இப்னு ஜரீர் தபரி அவங்களுடைய தஃசீர்ல இன்னொரு விஷயம் கொண்டு வராங்க, இது இப்னு கசீரும் கொண்டு வராங்க. நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அந்த நியாய தீர்ப்பு நாள் வழங்குகின்ற பொழுது அவங்க அவங்க செஞ்ச அந்த அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் கணக்குகளை பார்க்கறதுக்காக வேண்டி வருவாங்க. அல்லாஹ் ஒன்று கூட்டுவான். அப்போ ஈமான் கொண்ட முஃமின்களை வந்து அல்லாஹ் தஆலா எப்படி ட்ரீட் பண்ணுவான்டா, அழகான முறையில் அவங்களை கூட்டிட்டு வந்து தனியா ரொம்ப பப்ளிக்ல விசாரிச்சு இன்சல்ட் பண்ணாம தனியா கூட்டிட்டு வந்து முஃமின்களை கூப்பிட்டு வருவான். கூப்பிட்டு வந்து அல்லாஹ் என்ன செய்வானா, அவன் செஞ்ச முஃமின்கள், ஒரு முஃமின் செஞ்ச எல்லா நன்மையான காரியங்களையும் காட்டுவானா. பாருங்க, நீ செஞ்ச எல்லாத்தையும் பாரு அப்படின்னு. இன்னைக்கு நம்ம வந்து லேப்டாப்பையும் டேப்பையும் ஓப்பன் பண்ணி பாக்குறோம்ல, காட்டுறோம்ல, அல்லாஹ் என்ன செய்வான், எல்லாத்தையும் காட்டுவானா. நம்ம செஞ்ச எல்லாத்தையும் காட்டிட்டு அவங்க நம்மிடத்துல இருந்த அந்த முஃமினிடத்தில் இருந்த குறைகளையும் அவன் செய்த பாவங்களையும் காட்டுவான். நன்மையும் காட்டிட்டு பாவங்களையும் அல்லாஹ் காட்டுவானா. காட்டிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, நீ என்னை ஈமான் கொண்ட நல்ல அமல் செஞ்சில்ல, அதனால நான் வந்து நீ செய்த பாவங்களை எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடறேன். ஃபயக்ஃபிருல்லாஹு துனூபஹும். அந்த பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டு, அதை மன்னிச்சது மட்டுமல்லாமல் அந்த அவன் செய்த அந்த பாவத்தை பர்சனலா கூப்பிட்டு அந்த அடியான்ட்ட சொல்லிட்டு, அதை பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் யாருக்கும் அதை பத்தி தெரியாது, அந்த பாவம் யாருக்கும் தெரியாது, ரொம்ப பிரைவேட்டா அல்லாஹ் என்ன செய்வானா, அந்த நல்லடியாருக்கு நீ செஞ்ச பாவமும் இருக்குப்பா அப்படின்னு காட்டுவானா. அது அல்லாஹ்வுக்கும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிட்டு அதோட அல்லாஹ் விடாம அந்த பாவத்தை எல்லாம் காட்டினால காட்டாச்சு, முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் மன்னிச்சிட்டான்ல, முடிஞ்சிருச்சு. அதோட அந்த பாவத்தை எல்லாம் யுபத்திருல்லாஹு செய்யாதியும் ஹசனாத், அது எல்லாத்தையும் அப்படியே நன்மையாக அல்லாஹ் மாற்றி அதை கொடுப்பான் ஆண்டவன். நினைச்சு பாருங்க, பாவத்தோட வந்தான், கொஞ்சம் நன்மையை செஞ்சிருந்தான், பாவத்தோட வந்த ஒரு முஃமின் அந்த பாவத்தை யாருக்குமே வெளியே சொல்லல, எந்த ஒரு ஈக்கும் எறும்புக்கு கூட தெரியாது, வெளியே இருக்கக்கூடிய யாருக்கும் தெரியாது, சொந்த பந்தங்களுக்கு மனிதர்களுக்கு யாருக்குமே தெரியாத மாதிரி அல்லாஹ் சீக்கிரட்டா காட்டிட்டு அதை அப்படியே மாத்தி நன்மையாகவும் மாத்தி மன்னித்து மாத்திட்டு அல்லாஹ் சொல்லுவானா, இது எல்லாம் மாத்திட்டேன், இதை வந்து எல்லாரும் முன்னாடியும் ஆண்டவன் நன்மையை எல்லாரும் முன்னாடியும் அவன் செஞ்ச நன்மையை அல்லாஹ் எல்லாருக்கும் காட்டுற மாதிரி வச்சிருவான். சுப்ஹானல்லாஹ். பாவத்தை அல்லாஹ்வை மறைப்பதை போன்று யாரும் மறைக்க முடியாது. நமக்கு தெரியும் நம்ம என்னென்ன பாவம் செஞ்சிருக்கிறோம், என்னென்ன பாவம் யார் யாருக்கு என்ன பண்ணிருப்போம் எல்லாம் நமக்கு தெரியும். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க கூடியவன் மட்டுமில்லை, மறைக்க கூடியவன். ஏன் என்னைக்காவது ஒரு நாள் தௌபா செஞ்சு அவன் உள்ள அல்லாஹ்வுக்கு நெருக்கமா வந்துருவான் அப்படின்ற ஒரு அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு தான். இப்படி நடந்து முடிஞ்சிடும். இப்போ முஃமினுடைய கணக்கெல்லாம் செட்டில் ஆயிரும். இப்போ அல்லாஹ்வை நிராகரிச்ச, அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்ச அவன் வருவான், அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சவங்க வருவாங்க. அவங்க அல்லாஹ் தாலா எப்படி ஹேண்டில் பண்ணுவான் அவன் பாருங்க. அல்லாஹ் அவனை கூப்பிட்டு இதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், காட்டுவான். நீ செஞ்சது கொஞ்சம் நல்லது, இது நீ செஞ்ச அவ்வளவு பாவம் எல்லாத்துக்கும் அடுத்தவனுக்கு கொடுமை செஞ்சதுல இருந்து, உனக்கு நீ தீங்கிழைச்சதுல இருந்து, பெற்றோரை மதிக்கல, பிள்ளைகளை ஒழுங்கா கவனிக்கல, ஊரு பொய் பேசி தெரிஞ்ச புறம் பேசின எல்லா பாவமும் இங்க இருக்கு, மலை போல இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் காட்டுவான். காட்டின உடனே அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், முதல்ல உள்ள அந்த முஃமின் என்ன செய்வான், காட்டின எல்லா பாவம் செஞ்ச நன்மை தீமை எல்லாத்தையும் அல்லாஹ் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்குவான். எத்தரஃப அல்லாஹ் ஒத்துக்குவான். அல்லாஹ் கிட்ட ஒத்துக்கிட்டதுனால அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிச்சு அவனை நல்லபடியா செட்டில் பண்ணி அனுப்பிட்டான். இந்த மேப்படியா இருக்கிறான்ல இவன் வந்து எல்லாத்தையும் காட்டின உடனே அவன் ஏத்துக்க மாட்டான்.
அவன் வந்து அதை ஏத்துக்க மாட்டான். அல்லாஹ்ட்ட சொல்லுவான், அல்லாஹ் என்ன இவ்வளோ கெட்டது என் அக்கௌண்ட்ல கிடக்குது, இவ்வளோ கெட்ட விஷயமா, நெவர், நான் செஞ்சிக்கவே மாட்டேன், இது என்னால செஞ்சிக்கவே முடியாது, நான் செஞ்சிருக்க மாட்டேன். செய்யலையா, உன் ரெக்கார்டு அவ்வளோ இது இருக்குப்பா அப்படின்னு காட்டுவான் ஆண்டவன். அவன் சொல்லுவானா, இல்ல இல்ல இது என்னுடைய இது இல்ல, ரெக்கார்டு எதுவும் மாத்திருப்ப நீ ஆண்டவன் அப்படின்னு. அப்படியா, உன்னை நீ நல்லது கெட்டது செய்யும் பொழுது உன்னைய ரெக்கார்ட் பண்ணார்ல மலக்கு, அவர் என்ன நிக்கிறாரு மலக்கு, அவரை பார்த்து கேளு. ஆமா, அந்த மலக்கு இல்லாதது கொள்ளாத எல்லாத்தையும் எழுதிட்டாரு. நான் செஞ்சதை விட்டுட்டு செய்யாததை எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு அந்த மலக்கையும் கம்ப்ளைண்ட் பண்ணுவானா. அப்ப அந்த மலக்கு சொல்லுவாரா, அப்படியா, நானா தெரியாததை எழுதி வச்சேன், நீ இந்த நாள்ல, இந்த நேரத்துல, இந்த நிமிடத்துல, இந்த இடத்துல வச்சு நீ இந்த பாவம் செஞ்சியா அப்படின்ட்டு டீடைல், ரொம்ப டீட்டெயிலா மைனூட்டா காட்டுவாரான் எல்லாத்தையும். அவனால ஒண்ணும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அவன் விட மாட்டான். விடாம இல்ல இல்ல அல்லாஹ் உன் மேல உன்னுடைய உன்னுடைய கருணை, உன்னுடைய கண்ணியத்தின் மேல சொல்றேன், நான் சத்தியமா இதெல்லாம் செய்யல, மலக்கு சும்மா சொல்றாரு அப்படிமா. அப்பவும் மறுப்பானா. அப்பதான் அல்லாஹ், அப்படியா, நீ மலக்கையும் மறுக்கிற, நான் காட்டினதையும் மறுக்கிற, இப்ப உன் வாயை மூடுற, இந்த வாய் தானே பேசுது, உன் வாயை மூடுற, உன் உடல் அவ்வளவும் பேசு அப்படின்னு சொல்லி உடல்ல உள்ள உறுப்புகளை எல்லாம் பேச சொல்லுவானா. அப்பா உடல் இருக்கக்கூடிய கை, கால், கண்ணு, கெட்டதை பார்த்த, கெட்டதை செஞ்ச, கெட்ட பக்கம் போன, அடுத்தவங்களுக்கு அநியாயம் பண்ண, இப்படின்னு எல்லாம் அவனுடைய உடம்பே அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும், அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும். சாட்சி சொன்னதற்கு பிறகு அவனுடைய கணக்கு தீர்க்கப்படும். அல்-யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம். சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, அந்த மறுமையின் நாளிலே நம்முடைய உடல் உறுப்புகள் நம்மிடத்துலதான் இருக்குது. இன்னைக்கு நாம நினைக்கிறபடிதான் அந்த உடல் உறுப்புகள் அசையுது, எல்லாம் பண்ணுது, தூக்குறோம், வைக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனால் நாளைக்கு அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலுக்கு போயிரும். அல்லாஹ் அவனிடத்தில் நமக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியதா இருக்கும். நம்முடைய செயல்களை நாம் எப்படி நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ரெண்டு மலக்குமார்கள் இருக்கிறாங்க, ரெண்டு மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அவர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் குறிக்கிறார்கள், ரெக்கார்ட் பண்ணுகிறார்கள். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ரகீப் அதீத்னு மலக்கு, ரகீப்னு என்ன அர்த்தம்? கண்காணிப்பவர் அப்படின்னு அர்த்தம். அவர் எப்பவுமே கண்காணிச்சு எழுதிக்கிட்டே இருப்பார். ரகீப். அதீத்னு என்ன அர்த்தம்? அத்துமீறுபவன், அத்துமீறக்கூடியவனை ரெக்கார்ட் பண்ணக்கூடியவர் அதீத். அது அந்த இஅ்ததான் சொல்லுவாங்க அரபியில, அத்து மீறக்கூடியவன், அதாவது மாறு செய்யக்கூடியவனுக்கு அந்த மலக்கு எழுதுவாங்க எல்லாத்தையும். இப்ப நன்மையான மலக்குகள் இருக்கிறார்கள், தீமையான மலக்கு, தீமையை எழுதக்கூடிய மலக்குகள் இருக்கிறார்கள். அனுதினமும் நாம் உறங்கினாலும் அவர்கள் உறங்குவதில்லை. நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் பகிரங்கமாக இருக்கும் பொழுதும், அந்தரங்கத்தில் இருக்கும் பொழுதும், நாலு பேருக்கு மத்தியில் இருக்கும் பொழுதும், தனியாக இருக்கும் பொழுதும் அவர்கள் நம்மை குறித்து நாம் செய்கின்ற அத்துணை செயல்பாடுகளையும் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான் என்கின்ற அந்த உள்ளத்தில் எண்ணத்தை பதிய வைத்துக் கொண்டு நாம் வாழ்ந்தோம் என்றால் இரையச்சம் உடையவர்களாக நாம் நல்ல அடியார்களாக வாழ முடியும். அல்லாஹ் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வாழச் செய்து மரணிக்கச் செய்வானாக. நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் போய் நிற்கின்ற பொழுது நம்முடைய உடல் உறுப்புகள் நமக்கு எதிராக சாட்சி சொல்லாமல் நமக்கு சாதகமாக சாட்சி சொல்லக்கூடிய நல்ல பேரை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா.